ஜெய் ஸ்ரீராம். Karthigai matha rasi palangal. கார்த்திகை மாதம்ங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஸ்திர மாதம்னு பேர். ஸ்திர மாதம் என்றால் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான விசேஷங்களில் திருவண்ணாமலை தீபம் ரொம்ப முக்கியம். இந்த குடி போகிறவங்க, வீடு புதுசாக பால் காய்ச்சுறவங்க, ஒரு வாடகைக்கு போகிறவங்க, அல்லது நல்ல காரியம் எதுவாக இருந்தாலும் திருவண்ணாமலை தீபம் வைக்கிறதுக்கு முன்னாடி போயிடணும், அந்த பௌர்ணமிக்கு முன்னாடி. அதுதான் வந்து ஒரு சாஸ்திர வழக்கம். அதுக்கப்புறம் போகிறது அவ்வளவு சுபிட்சம் இல்லை. ஒருத்தருடைய வாழ்க்கையில் நல்ல காரியங்கள் செய்கிறதுக்கு கார்த்திகை மாதம் ரொம்ப உகந்த மாதம். கால புருஷனுக்கு எட்டாவது மாசமாக இருந்தாலும் அந்த சூரியன் சந்திரன் நீச்சமாகும் வீட்டில் சூரியன் இருக்கிறார். இப்பேற்பட்ட ஒரு அற்புதமான கார்த்திகை ஸ்திர மாசத்தில் பாலக்கால் போடுறது, வீடு பால் காய்ச்சறது, சில முக்கிய நிகழ்வுகள் பத்திரப்பதிவு பண்ணுறது, டாக்குமெண்டேஷன், இதெல்லாம் சில முக்கியமான நிகழ்வுகள் எல்லாமே நீங்கள் அதில் பண்ணிக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள். கும்பராசி என்பர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு வணக்கத்திற்குரிய நாளை தேடி போய் கொண்டிருப்பீர்கள். வேலை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். சனி பகவான் இரண்டாம் இடத்தில் வக்கரமாக இருப்பதனால் ஏற்கனவே சென்ற வேலைக்கு மறுபடியும் கூப்பிடுவாங்க. இல்லைங்க, ஒரு சூழ்நிலை காரணமாக நான் ரிசைன் பண்ணிட்டேன், வேண்டான்ட்டு வந்துட்டேன், இப்போ மறுபடியும் எனக்கு அந்த வேலை கிடைக்குமா? கிடைக்கும். சார், ஒரு தொழில் பண்ணிகிட்டு இருந்தேன், அந்த தொழில் வந்து எனக்கு நல்லா போயிட்டு இருந்தது, வெளியூர் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் அதை விட்டுட்டேன், மறுபடியும் அதை செய்யலாமா? மறுபடியும்னு நீங்கள் எதெல்லாம் கேட்குறீங்களோ அதுக்கு எல்லாத்துக்கும் ஓகே. ஒருத்தர் மேலே ரொம்ப நம்பிக்கை வச்சுருந்தேன், அவர் என் கூட நல்லா தான் பழகுனார், நான் தான் அவரை விட்டு விலகிட்டேன், இப்போ பிரிஞ்சிருக்கிறது ரொம்ப வலிக்குது, திருப்பி கூப்பிட்டா பேசுவாரா, ஒரு மெசேஜ் போட்டால் பார்ப்பாரா, என் மேலே ஒரு பிரியம் வச்சுருந்தவர், என் அப்பாவுக்கு சமமாக என் மேலே மரியாதை வச்சுருந்தவர், நானும் அவரும் வாழ்ந்த வாழ்க்கை அப்பேற்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை, அவர் மீண்டும் எனக்கு கிடைப்பாரா? கிடைக்கும். இந்த மீண்டும் மறுபடியுங்கிறது இந்த கும்பராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் கேட்டதெல்லாம் மறுபடியும் தருவார். சார், ஒரு பிக்சட் டெபாசிட் ஒரு ரெண்டு லட்ச ரூபா போட்டிருந்தேன், அதை எடுத்துட்டேன், மறுபடியும் தருவாங்களான்னு கேட்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ரெண்டு லட்ச ரூபா நான் டெபாசிட் பண்ணலாமான்னு கேட்கலாம். ஸோ அது நல்லபடியான. உங்களுடைய தொழிலில் விருத்தி ஏற்படும், நல்ல மகிழ்ச்சி ஏற்படும், மன மாற்றங்கள் ஏற்படும், உடல் எடை சற்று குறைய வாய்ப்பு இருக்கிறது. அதை சரியாக வைத்துக் கொள்ளவும், புரோட்டீன் சம்பந்தப்பட்ட உணவு வகைகளை சார்த்து கொள்வதும் சேர்த்து கொள்வதும் சிறப்பு. இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு வணங்க வேண்டிய தெய்வம் அருள்மிகு கந்தன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வணங்குவதனால் சிறப்பு ஏற்படும். யாருக்காவது குலதெய்வம் தெரியல, பிரசன்னம் பார்த்துக்கலாம்.
ஜோதிடத்தில் தெளிவாக திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு கட்ட பொருத்தம் பார்க்க வேண்டும், கிரக பொருத்தம் பார்க்கணும். ஒம்பது பொருத்தம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கிரக பொருத்தம் இல்லைன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஒரு ஜாதகத்தில் இரண்டாம் அதிபதி கெட்டு போச்சுன்னா அந்த ஜாதகருக்கு எத்தனை திருமணம் செய்தாலும் சரி இருக்காது. அதனால் அதெல்லாம் கொஞ்சம் சரியாக பார்த்து செய்கிறதுக்கு தொடர்புக்கு, திருமண பொருத்த தொடர்புக்கு கீழே இருக்கிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்த்து தரப்படும். முப்பது வருட அனுபவத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக பல இடங்களில் உங்களுக்கு என்னை அறிமுகமாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லாத இடம். ஏன்னா எல்லாருக்கும் என்னை தெரியும். அதனால் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய பொருத்தம் பார்க்கும் விஷயத்துக்கு என்னை காண்டாக்ட் பண்ணலாம். சில பேர் நேரடியாக காண்டாக்ட் பண்ணணுன்னா சென்னை மற்றும் கோவையில் நேரடியாக சந்திக்கலாம். வருவதற்கு முன் கண்டிப்பாக ஃபோன் செய்துவிட்டு வரவும். இது போன்ற ராசி பலன்கள் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம்.